வணக்கம், welcome to my channel. உங்களோட பார்ட்னர் எக்ஸ்பிரஸ் பண்ணாத ஃபீலிங்ஸ் என்ன, மனசுக்குள்ள இருக்கிற அந்த ஃபீலிங்ஸ் என்ன, இது வரைக்கும் உங்ககிட்ட சொல்லாம விட்டது பார்ப்போம். 3 பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் 1, இந்த 3 கார்ட்ஸ் இமேஜஸ் இருக்கு. இதுல எந்த இமேஜஸ்னாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க, எது கனெக்ட் ஆகுதோ பாருங்க. First is High Priestess, Sun and Ace of Wands. ஓகேங்களா? மோர் தென் ஒன் பைல் தாராளமா பார்க்கலாம். ஸோ குயிக்கா சூஸ் பண்ணுங்க, நம்ம ரீடிங்குள்ள போயிடலாம். ஓகே, சூஸ் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். timestamp நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. பைல் நம்பர் 1, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்து பார்ப்போம். ஓகே, 2 கார்ட்ஸ் வந்திருக்கு. I'll take this. Okay, so pile number 1, உங்க பார்ட்னர் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு சரி, உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எமோஷனல் பாண்டிங் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்க்கலாம். லைக் அவங்க வந்து வெளிப்படையா வந்து வாய்விட்டு சொல்லலைனாலும் எக்ஸ்பிரஸ் பண்ணலைனாலுமே வந்துட்டு அந்த எமோஷனல் பாண்டிங்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி அவங்க உணர்றாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களை பத்தி வந்துட்டு ஆஃபன் நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ வந்து சம்டைம்ஸ் வந்து உங்ககிட்ட பேசாம இருக்கக்கூடிய டைம்ல கூட வந்துட்டு உங்களை பத்தின நினைப்புகள் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்துட்டு இருக்கு. ஓகே, because வந்து சரி, இந்த பர்சன் பொறுத்த வரைக்குமே வந்துட்டு நீங்க ஏதோ ஒரு விதத்துல ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட லைஃப்ல நிறைய பர்சன்ஸ் வந்து அவங்க கடந்து வந்திருப்பாங்க. ஒரு நல்ல குட் சோல்ஸையும் பார்த்திருப்பாங்க, நிறைய ஒரு அவங்கள காயப்படுத்தின உறவுகளையும் பார்த்துட்டு தான் வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க மத்தவங்க கிட்ட கிடைக்காத அந்த ஒரு நல்ல உணர்வு, அந்த நல்ல ஒரு குட் ஃபீலிங் வந்துட்டு உங்ககிட்ட கிடைக்கிறது வந்து அந்த பர்சனுக்கு ரொம்ப பெரிய வந்து ஹாப்பினஸ், சந்தோஷம். ஸோ உங்க கூட இருக்கிறப்ப வந்துட்டு ஒரு மாதிரியான ஒரு பாதுகாப்பும் சொல்லலாம், ஒரு அவங்க அவங்களா இருக்கிற மாதிரி அவங்க உணர்றாங்க. ஓகேங்களா?
அண்ட் ஏதோ ஒரு விதத்துல வந்துட்டு உங்க மேல அவங்களுக்கு வந்து எமோஷ்னலி வந்துட்டு இருக்கணும், டிபெண்டா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. Because வந்து அது ரொம்ப கனெக்டிவா இருக்கு. இப்போ சம்டைம்ஸ் ரொம்ப லோவா இருக்கிறப்போ ரெண்டு பேரும் பேசுறது, ஷேர் பண்ற அந்த அட்வைசஸ், ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவா இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து சந்தோஷத்தை கொடுக்குது. அதே மாதிரி ஒரு நிம்மதியை கொடுக்குது. அது வந்து நிறைய பேர் வந்து சொன்னாலும் கூட உங்ககிட்ட இருந்து வர்றப்போ வந்து அது இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு பூஸ்டப்பாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் வந்து அது சப்போர்ட்டா வந்து எனக்கு இருக்கு, எனக்கு கரெக்டா போய் மைண்ட்ல உட்காந்துக்குது நீங்க சொல்றது அப்படின்னு நினைக்கிறாங்க. Like very good feelings இருக்கு அவங்களுக்கு. மேபி வந்துட்டு இது டிஸ்டன்ஸான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக கூட இருக்கலாம். இல்ல அடிக்கடி மீட் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத ஒரு ரிலேஷன்ஷிப்பாக கூட வந்துட்டு இருக்கலாம். லைக் மேபி பிஸியான ஒரு ஸ்கெடியூல்னாலையும் கூட இருக்கலாம், இல்ல ரொம்ப தூரமா இருக்கிறனாலையும் கூட வந்துட்டு இருக்கலாம். அவங்க வந்து மிஸ் பண்றாங்க. When you நீங்க இல்லாத டைம்ல, உங்ககிட்ட பேசாத டைம்ல அவங்களோட மைண்ட்ல நீங்க இருக்கீங்க, மிஸ் பண்றாங்க. பட் கமிட்மெண்ட்ஸ்னால மற்ற விஷயங்கள்னால வந்துட்டு மிஸ் பண்ற டைம்ல டக்குன்னு பேச முடியல, பட் ஆனா மிஸ் பண்றேன் அப்படின்னு ஒரு வெரி குட் ஃபீலிங்ஸ் இருக்கு. ஒரு ஸ்ட்ராங் ப்ரொடெக்ஷனுக்கான ஒரு சைன் ஆல்சோ வந்து தெரியுது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஒரு பிரச்சனை வரக்கூடாது. அண்ட் ஆல்சோ நீங்க உங்க லைஃப்பை விட்டு வெளியே போகக்கூடாது. ரொம்ப ப்ரொடெக்டிவா, ரொம்ப ஜெல்லஸா கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க அவங்க கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்களுக்கு தான் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். மற்றவங்க கிட்ட நீங்க வந்து பேசுறீங்களோ இல்ல வந்து ஏதாவது மற்றவங்களை பத்தி பேசுனா கூட அவங்க கேட்பாங்க. பட் ஆனா சீக்கிரம் ஜெலசி அப்படிங்கறதும் இருக்கு. மனசுக்குள்ளார அந்த சீக்கிரட்டான ஒரு ஜெலஸான ஃபீலிங்ஸும் கூட வந்து எதிர்பார்க்கலாம். ஓகே, ஸோ that kind of அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. அண்ட் உங்க கூட நிறைய டிராவல் பண்ணணும், நிறைய புது எக்ஸ்பீரியன்சஸ் வந்துட்டு ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மேபி நீங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க லைஃப்ல வந்துட்டு புது விஷயங்கள் நிறைய நடந்திருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கு அவங்க வெரி ஹாப்பி. ஸோ நீங்க அவங்களோட லைஃப்ல ஒரு கம்ப்ளீட் பிக்சர்னு கூட சொல்லலாம். ஓகேவா? நீங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க லைஃப்ல நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு லக்கு நடந்திருக்கு, நிறைய சாதகமா நடந்திருக்கு. ஸோ நீங்க ஒரு கம்ப்ளீட் பிக்சர், ஒரு இந்த விட்டு போன பசில்ஸ் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கிற மாதிரி தான் வந்து நீங்க அவங்க லைஃப்ல வந்து நிறைய நல்ல விஷயத்த வந்து கொண்டு வந்திருக்கீங்க. அதுக்கு அவங்க வெரி ஹாப்பி. நீங்க வந்தப்புறம் அவங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்குது அங்க. ஸோ அதுலயும் வந்துட்டு that person feels you are luckiest person. Okay, so pile number 1, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு I am happy அப்புறம் I attract more love from my partner அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. தமிழ்ல கூட நீங்க கூட டைப் பண்ணிக்கலாம். என்னோட துணை இடமிருந்து நான் அதிகமாக காதலை ஈர்க்கிறேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். ஸோ அது மாதிரி தமிழ்ல ஆல்சோ கூட டைப் பண்ணி அதனோட எனர்ஜி வந்துட்டு கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number 2, யாரெல்லாம் இந்த சன் கார்டு பா இவ்வளோ பிரைட்னஸாக இருக்கு சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான reading. Pile number 2. Okay, see இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பர்சன் வந்து ரொம்ப ஒரு ஹானஸ்டான ஒரு கேரக்டரா இருப்பாங்க. மோஸ்ட்லி ஒரு ஹானஸ்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. கமிட்மெண்ட் கொடுக்க முடிஞ்சதுன்னா எஸ், இல்லைன்னா நோ. இந்த ஃபேக்கா இருக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு அவங்களுக்கு அது செட் ஆகாது. லைக் எமோஷ்னலி வந்துட்டு வெரி ஹானஸ்டி டுவர்ட்ஸ் you உங்க விஷயத்துல எஸ்பெஷலி, ஓகேங்களா? Because see, since the very marriage card, very good card வந்திருக்கிறனால இந்த பர்சன் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒரு ஸ்டேபிளான ஒரு ஃபியூச்சர் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க உங்க விஷயத்துல. சும்மா வந்து இப்ப பேசிட்டு நாளைக்கு டைம் பாஸ் பண்ணிட்டு போற நிறைய பேர் இருக்காங்க. பட் ஆனாலும் வந்துட்டு என்னால உன்னை மறக்க முடியல, உன்னைதான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் வந்து அவங்களுக்குள்ள இருக்கு. இதை வந்து அவங்க உங்ககிட்ட சொல்லாம அது அவங்க கிட்டே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட சொல்றதுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு விஷயம் அவங்கள வந்துட்டு தடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மேபி அந்த ரைட்டான டைம் வரட்டும், நான் இப்ப வந்து சொல்றேன், இப்போ அதுக்கான டைம் இல்ல அப்படின்னு கூட மனசுல வந்து அந்த ஆசைகளை வச்சுக்கிட்டே வந்து இருக்காங்க. ஒரு ஃபியூச்சரான ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கணும், கல்யாணம், ஃபேமிலி அந்த மாதிரி வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு நிறைய வந்து ஆசைப்படுறாங்க. ஸோ உங்களை வந்துட்டு ஒரு லாங் ஒரு ஃபாரெவருக்கான ஒரு பர்சன் தான் நீங்க. நீங்க வந்து அவங்களோட லைஃப்ல ஃபாரெவர் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசைகள் அவங்களுக்கு ரொம்ப நிறைய இருக்கு. அதுக்கான போராட்டங்கள், முயற்சிகளும் வந்துட்டு அவங்க எடுக்கிறதுக்கு ரெடி அப்படின்ற மாதிரியும் ஒரு மெசேஜ் வருது.
See, இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு yes, but it's a very good sign தான். ஆனாலும் வந்துட்டு சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். சி, சம் கார்மிக், இது வந்து ஒரு சோல்மேட்கான பாண்டிங்காக இருந்தாலும் கூட சம் கார்மிக் கனெக்ஷன்ஸ் ஆல்சோ வந்துட்டு இருக்கும். லைக் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், எஸ் ஒருத்தவங்க எஸ் சொல்லுவீங்க, இன்னொருத்தவங்க நோ சொல்லுவீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கூட வந்துட்டு இந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து நடக்க வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ சம்டைம்ஸ் வந்துட்டு அந்த பர்சன் என்ன நினைக்கிறாங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாம நீங்க அவசரப்பட்டு கூட ஏதோ ஒரு தப்பான ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கும் வந்துட்டு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்களே நோன்னு சொல்றதுக்கான வாய்ப்புகளும் வந்துட்டு இருக்கு. Because அவங்க அவங்க மனசுல என்ன வச்சிருக்காங்கிறத வந்து இன்ன வரைக்கும் உங்ககிட்ட சொல்லல. அந்த ரைட் டைம்க்காக நான் வெயிட் பண்றேன், அது வரைக்கும் எதுவும் பேசக்கூடாது, இப்படிதான் வந்துட்டு அந்த ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டுக்கிட்டே உட்காந்துருக்காங்களே தவிர ஸ்ட்ரைட்டா இன்னும் வந்து பேசுறதுக்கு வந்து அவங்க ரெடி இல்லை. Because அந்த பர்சன் பொறுத்த வரைக்கும் அவங்க லைஃப்ல ஒரு அளவுக்கு நான் செட்டில் ஆகிடுறேன், நான் செட்டில் ஆயிட்டு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்துட்டு நான் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லைஃபை உங்களுக்கு கொடுக்கறேன். ஸோ அதுக்காக I need time. அந்த டைம் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு இப்போ ரொம்ப தேவைப்படுது. பட் ஆனா வந்து உங்களுக்கு பொறுமைங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஸோ இதனால நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அப்படிங்கிறதும் வந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் கூட வந்துட்டு அவங்களுக்கு உங்க மேல வந்து ஒரு நம்பிக்கை ஸ்ட்ராங்கா இருக்கு. சண்டை போட்டாலும் சரி எப்படியும் அவங்க விட்டு போக மாட்டீங்க, இன்னும் இந்த ஒரு உறவு மேல அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க. எதுவுமே உட்கார்ந்து பேசுனா சரியா போயிடும், எக்ஸ்பிளைன் பண்ணா சரியா போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வுகள் அவங்களுக்குள்ள இருக்கு. Because pile number 2 நீங்க பொறுத்த வரைக்கும் எமோஷனல் பர்சனாக நீங்க இருந்தாலும் கூட கொஞ்சம் உட்கார்ந்து பேசி எல்லாத்தையும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுனா சால்வ் பண்ணிடுவீங்க. நீங்களே ஓகேன்னு சொல்ற பர்சனா கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க நினைக்கிறாங்க. பட் அவங்க மனசுல இந்த மாதிரி ஒரு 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 ஸ்டேபிளான ஒரு ரிலேஷன்ஷிப் ஃபீலிங்ஸ் இருக்குங்கிறத இன்ன வரைக்கும் சொல்லல. எஸ், சி ஒரு பக்கம் வந்து கான்ஃபிடென்ட் இருக்கு, இல்லாமலாம் கிடையாது. பட் இருந்தாலும் வந்துட்டு பயம் அப்படிங்கிறதும் வந்துட்டு இருக்கு. Because நீங்க மேபி பைல் நம்பர் 2 நீங்க ரொம்ப வந்து சென்சிட்டிவா இருக்கறனால டக்கு டக்குன்னு நோ சொல்லிடுறீங்க, டக்கு டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துடுறீங்க பாத்தீங்களா? ஸோ அதுவுமே வந்து அந்த நபருக்கு ஒரு பயத்துவுமே வந்துட்டு கொடுக்குது. எங்க அவசரப்பட்டு நீங்க ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு அகேன்ஸ்டா ஏதாவது ஒரு டெசிஷன் எடுத்துருவீங்களோ அப்படின்ற ஒரு பயமும் கூட அவங்களுக்குள்ளார வந்துட்டு இருக்கு. ஓகே, ஸோ பைல் நம்பர் 3 பொறுத்த வரைக்கும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு I am ready for the stable relationship, I am waiting for my partner, அப்படிங்கிறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ்ல, தமிழ்ல, எந்த லாங்குவேஜ்ல வேணாலும் டைப் பண்ணி நீங்க அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கலாம். Thank you. Pile number 3. யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். Okay, pile number 3. Okay, so pile number 3 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஏதோ ஒரு பயம் அவங்களுக்குள்ளார இருக்கு. ரொம்ப ஒரு பயம், ஒரு குழப்பங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அது எமோஷனல் லெவல்ல. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா உங்க சம்பந்தமா வந்துட்டு என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல, குழப்பமா இருக்கு. நிறைய because of past விஷயங்கள், அவங்க லைஃப்ல நடந்த பாஸ்ட் விஷயங்களாக இருக்கட்டும், உங்களோட ரிலேஷன்ஷிப்ல நடந்த பாஸ்ட் விஷயங்களாக இருக்கட்டும், இது வந்து இந்த நபருக்கு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ், குழப்பங்கள் வந்துட்டு கொடுக்குது. சம்டைம்ஸ் வந்து ரொம்ப அலர்ட்டா இருக்கணும் அப்படிங்கறதுனாலயோ என்னமோ நிறைய ஒரு முடிவுகளை தப்பு தப்பா வந்து அவங்க எடுத்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ உங்ககிட்ட வந்துட்டு எதையுமே வந்து வெளிப்படையா சொல்லாம அவங்க இருக்கிறதும் வந்துட்டு ஒரு ஒரு பிக் பிளாக்கேஜா வந்து இருக்கு இந்த ரிலேஷன்ஷிப்ல. அண்ட் அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்துட்டு சரி, இப்போ மேபி நீங்க உங்களுக்குள்ள நிறைய ஃபைட், நிறைய சண்டைகள், நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும் இல்லையா? ஒரு சில பேர் வந்து பிரேக்கப் வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்திருக்கலாம், இல்ல பிரேக்கப் பண்ணிட்டு ஒன்ஸ் அகெயின் வந்து இன்னொரு சான்ஸ்க்காக வந்துட்டு கனெக்ட் ஆகி இருக்கலாம், இல்ல நோ கான்டாக்ட்ல இருந்துட்டு கூட அகெயின் ஏதோ ஒரு மூலியமா பேசி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய டிராமாஸை வந்து பார்த்திருக்கும் இந்த ரிலேஷன்ஷிப். ஏன்னா கரெக்டான டைம்ல எந்த முடிவு எடுக்காம ஒருத்தவங்க ஒரு முடிவெடுக்கிறதும் இன்னொருத்தவங்க வேற முடிவெடுக்கிறதும் மாதிரி நிறைய வித்தியாசங்கள், நிறைய டிஃப்ரென்சஸ் வந்துட்டு இருக்கு இங்க. இது எல்லாத்துக்கும் வந்துட்டு ஓவர் திங்கிங் மிகப்பெரிய காரணமாக இருக்கு. ஸோ உங்க பார்ட்னரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நல்ல ஓவர் திங்கிங் பண்றாங்க. பட் அவங்க ஓவரா யோசிக்கிறதே பாத்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து இந்த உறவுக்கு ஒரு பிரிவை தான் வந்து கொண்டு வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து இதுக்கான டைமிங் சரியில்லை, இது இந்த டைமிங்ல வந்து இது கனெக்ட் ஆகாது, we need கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம், இது மாதிரி நிறைய வந்து அவங்களாவே வந்து கால்குலேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க மனசுக்குள்ளார.
அண்ட் வந்து because அவங்க வந்து வெளிப்படையா இன்னும் சொல்லாததுக்கு ரீசன், அந்த குழப்பங்கள் கூட அவங்க வெளிப்படையா சொல்லாததுக்கு ரீசன், இப்போ இருக்கக்கூடிய அந்த இப்போ நீங்க இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் வந்து எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நான் ஏதாவது ஒன்று பேச போய் இப்ப இருக்கிற பேசுறதுமே பேச்சுவார்த்தை இல்லாம போயிடுமோ, அதுவும் வந்துட்டு அவங்க நிறைய விஷயங்களை வெளிப்படையா சொல்லாததுக்கு ஒரு ரீசன். எக்ஸ்பிரஷன்ல வந்து பிரச்சனைகள் தெரியுது. எப்படி வந்து அதாவது ஒரு சில டைம் எஸ்பெஷலி ரீசன்ட் டைம்ஸ்ல அவங்க மனசுல இருக்கிற விஷயங்களை உங்ககிட்ட சொல்றதுக்கு அவங்க போராடுறாங்க. பட் எப்படி நான் சொல்லுவேன், எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன், ஸ்டார்ட் பண்ணா நீங்க எப்படி புரிஞ்சுக்குவீங்க, இது சரியான பாதையில போகுமா, இதை நீங்க வந்து கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்களா, இல்ல இதுக்கான டைமிங் இது இல்லையா, பொறுமையா அப்புறம் பேசிக்கலாமா, பயங்கரமான குழப்பங்கள் ரீசன்ட் டைம்ஸ்ல. அவங்களோட ஃபீலிங்ஸ் என்னங்கிறதே அவங்களுக்கு இப்ப புரியல. உங்க மேல வச்சிருக்கிறது அந்த லவ், அந்த ஃபீலிங்ஸ் என்னன்னு அவங்களுக்கே இப்ப புரியல, குழப்பங்கள் இருக்கு. அதே மாதிரி இந்த நபருக்கு வந்துட்டு அவங்க ரொம்ப ஒரு வீக்கான பர்சனாக அவங்க அவங்கள நினைச்சுக்கிறாங்க. மேபி அதனால நீங்க அவங்கள விட்டுட்டு போயிடுவீங்களோ, நீங்க அவங்கள வெறுத்துருவீங்களோ, அவங்கள வேல்யூ பண்ண மாட்டீங்களோ, அப்படி அவங்களவே வந்துட்டு அவங்கள லோவா சம்டைம்ஸ் வந்து நினைக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதுவுமே வந்துட்டு ஒரு விஷயம். இது வந்து அவங்க மனதளவுல வந்துட்டு மேபி பாஸ்ட்ல ரொம்ப காயப்பட்டு இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ மேபி another person இல்லை பாஸ்ட் ரிலேஷன்ஷிப் மூலயமா கூட நிறைய காயங்களை வந்து அவங்க பார்த்துருப்பாங்க. ஸோ திரும்பி வந்துட்டு பேசுறதுக்கான பயம் அதிகமாகவே வந்துட்டு இருக்கு. ஆனா ஆசைகள் இருக்கா, மனசுல அந்த பாசமும் இருக்கா அப்படின்னா எஸ், அது நல்லாவே தான் இருக்குது. பட் அந்த டெசிஷன் மேக்கிங் தான் ஓவராலா அவங்களுக்கு புரியல. பட் ஆனா உட்கார்ந்து உங்ககிட்ட பேசுனா சொல்யூஷன் கிடைக்கும். பட் that right டைம்னு சொல்லிட்டு ஒன்று வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அதுவும் இன்னொரு ப்ராப்ளம். இவங்க வந்து இந்த விஷயத்த வந்து வெகு விரைவில் பேசல அப்படின்னா இன்னும் இந்த உறவுக்கு டிஸ்டன்ஸ் தான் அதிகரிக்குது. மேபி இப்போ உங்களுக்குமே வந்து பைல் நம்பர் 3 உங்களுக்குமே ஒரு சில சைன்ஸ் தெரியுது அப்படின்னா மேபி நீங்க ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஸோ இல்ல அவங்க மனசுல ஏதோ ஒன்று வச்சிருக்காங்க, நான் பேசி பாக்குறேன் அப்படின்னு கூட நீங்க பேசி பார்க்கலாம். Because அவங்க அந்த விஷயத்த ஸ்டார்ட் பண்றதுல கூட ஆயிரம் யோசனைகள் வச்சிருக்காங்க. நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கூட மேபி கனெக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, ஸோ பைல் நம்பர் 3 நீங்க கமெண்ட் செக்ஷன்ல I heal this relationship, I love my partner, I love this bonding அப்படிங்கிறத வந்து டைப் பண்ணி அதோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. தமிழ், இங்கிலீஷ் எந்த லாங்குவேஜ்ல வேணாலும் டைப் பண்ணிக்கலாம். Thank you. 3 பைல டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. மூணுமே குவைட் யூனிக்கா இருக்கு. இது எல்லாம் காமனான ஒரு மெசேஜ். தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயில் இருக்கு. நன்றி.